வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்க்குறது ஜம்போ லில்லி. நேற்று லைவில் போட்டிருந்தேன். இன்றைக்கி இந்த பூவோட ரெண்டாவது நாள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் எப்படி இருக்குன்னா ரெண்டாவது நாள் வாடிடும் எப்பயுமே. ஆனால் இன்றைக்கி என்னமோ விரிஞ்சிருக்கு. சரி வீடியோவாக போடுவோம் அப்படின்னு போடுறோம். பாருங்கள், மகரந்தம்பரம் கொட்டி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கலர் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமை. ஜம்போ ரெயினி லில்லி ஃப்ரெண்ட்ஸ். இது பூவோட அழகா அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் கலரு. இதோட ஒரு விதை வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிழங்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் உள்ளே தெரியுதா? பல்புன்னு வாங்காத, ஒரு பல்பு 100 ரூபா. யாராவது உங்கள் நண்பர்கள் வளர்த்தாங்கன்னா ஓசியாக வாங்கி வச்சு வளங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து வளர்க்குறவங்க அடுத்தவங்களுக்கு கிஃப்டாக கொடுங்க. Thank you.